கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். வாரத்தில் முதல் நாளான திங்கட்கிழமையில் நீங்கள் இந்த ஒரு துவாவை ஓதி பாருங்க, ஓதி தொடங்குங்க. உங்களுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியான வாரமாக இந்த வாரம் அமையும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்புமிக்க அமலாக இருக்குது. இந்த துவாவை வந்து பார்த்தீங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துவாவாக இருக்குது. நமக்கு ஒரு வாரம் ஆரம்பிக்குதுனாவே அந்த வாரம் ஃபுல்லாக நமக்கு வந்து நமக்கு பிடிச்ச விஷயம்லாம் நடக்கணும், பிடிக்காத எதுவும் நடக்கக்கூடாது, இந்த வாரமாவது நமக்கு நிம்மதி இருக்கணும், நமக்கு சந்தோஷமாக இருக்கணும், நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு எத்தனையோ எதிர்பார்ப்போடு தான் நம்ம அந்த வாரத்துக்குள்ளே எடுத்து வைக்கிறோம் அடியை. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு இபாதத்தை செஞ்சு நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா அதற்கு இது ஒரு நல்ல ஒரு காரணமாக போயிடும். இது வந்து ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான துவா. அந்த துவா தான் அல்லாஹும்ம ஃபாத்திரி சமாவாத்தி வல்லர்லி ஆலிமில் கைபி வ ஷஹாததி ரப்ப குல்லி ஷைஇன் வ மலீகஹு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அந்த அஊது பிக மின் ஷர்ரி நஃப்சி வ ஷர்ரி ஷைத்தானி வ ஷிர்கிஹி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவா. இதை நான் தமிழ்லையும் போடுறேன், அர்த்தமும் போடுறேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம ஃபாத்திரி ஷமாவத்தினா வானத்தை படைத்தவனே. அல்லாஹு என்ன சொல்கிறோம்? வானத்தை படைத்தவனேன்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். அல்லாஹுடைய படைப்பை கொண்டு அதை படைத்தவன்னு சொல்லி அவனை அழைக்கும் போது நாம் அவன் படைத்ததை அங்கீகரிக்கிறோம்னு அர்த்தம். இங்கே வந்து யாரெல்லாம் அல்லாஹுவை வணங்குறாங்களோ வணங்காமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசமே என்னன்னா, அவன்தான் படைத்தவன் அப்படிங்கிறத ஏற்காமல் இருக்கிறதா இங்கே பிரச்சனை. ஆனால் நாம் அப்படி இல்லை, அல்லாஹ் படைத்தான்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். அதனால தான் அல்லாஹுவை நம்ம வானங்களை படைத்தவனேன்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். சும்மா உங்களுக்கு அர்த்தம் சொல்லணும்னா அப்படியே படிச்சு விட்டு போகலாம், வானங்களை படைத்தவனே பூமியை படைத்தவனேன்னு சொல்லிட்டு படிச்சு விட்டுட்டு போகலாம். ஆனால் அதுக்கெல்லாம் ஏன் அந்த வார்த்தைகள் போடப்பட்டிருக்குது அப்படிங்கக்கூடிய தாக்கம் நமக்குள்ள வரமாட்டேங்குது. அந்த தாக்கத்தோடு அந்த துவா ஓதுனா போதும், ஒரு தடவை ஓதுனாலும் அல்லாஹுடைய புறத்திலிருந்து அளவற்ற நிஹ்மத்துகள் உங்கள் வாழ்க்கையில நிரம்பும். அதனால தான் நம்ம இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறோம். அப்போ ஃபர்ஸ்ட் அல்லாஹுவை வானங்களை படைத்தவனேன்னு அழைத்து, அடுத்தது வல்லர்லி பூமியை படைத்தவனே, இந்த பூமியையும் நீ தான் படைச்ச அப்படின்னு சொல்கிறோம். ஆலிமில் கைபி அப்படின்னா மறைவான எல்லா விஷயமுமே உனக்கு தான் தெரியும். வஷஹாதத்தி அது மட்டும் கிடையாது, வெளிப்படையாக இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் உனக்கு தான் தெரியும். அப்படின்னா உங்ககிட்ட இருந்து எதையுமே நாங்கள் மறைக்க முடியாது, எங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ அது உனக்கு தெரியுமியா அல்லா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய வல்லமையை நம்ம பறைசாற்றுறோம். அதுக்கப்புறம் ரப்ப குல்லி ஷைஇன், எல்லா பொருள் மீதும் உனக்கு சக்தி இருக்கு. எல்லா பொருள் மீதுனா மலை மீது இருக்குது, கடல் மீது இருக்குது, மனிதர்கள் மீது இருக்குது, எல்லா விஷயத்தின் மீது அல்லாஹிற்கு சக்தி இருக்குது. அவன் நினச்சா அந்த விஷயத்தை எப்படி வேணால் மாற்றிடுவான். அதை அழிக்கணும்னு நினச்சாலும் அழிப்பான், அதை தண்டிக்கணும்னு நினச்சாலும் தண்டிப்பான், இல்லை அதை வந்து நல்ல விதமாக மன்னித்து அதை வந்து உயர்த்தணும்னு நினச்சாலும் உயர்த்தி விடுவான். அப்படி நம்ம சொல்கிறோம். சொல்லிட்டு மலிகஹூ, உன்னுடைய ஆட்சி தான் இதுல எல்லாம் பரவி இருக்கு. இந்த உலகத்திலையும் வானத்திலையும் பூமியிலையும் உன்னுடைய ஆட்சி பரவி இருக்கு. அஷ்ஹது எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நம்ம சொல்றோம், நான் சாட்சி கூறுகிறேன், அல்லாஹ் இலாஹ இல்லா அந்த, வணக்கத்துக்குரியவன் நீ அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. அஊது பிக்க மின் ஷர்ரி நஃப்சி, நான் என்னுடைய நஃப்ஸின் தீங்கை விட்டு நான் பாதுகாவல் கேட்கிறேன். வ ஷர்ரி ஷைத்தானி வசிர்கிஹி, இன்னும் ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் நான் பாதுகாவல் கேட்கிறேன். வ ஷிர்கிஹி, சிர்க்கை விட்டும் நான் பாதுகாவல் கேட்கிறேன். இந்த துவாவை தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தாங்க. இதை ஓதி நீங்க தொடங்கி பாருங்க, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்புடைய நாளாக மாறும். இதை நீங்க ஒவ்வொரு நாள் காலையிலையும் ஓதி வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய அறிவிப்புகள்ல நிறைய நேரங்கள்ல ஓதியதாக அறிவிப்பு வந்திருக்கு. காலையில ஓதுங்க, மாலையில ஓதுங்க, இரவுல ஓதுங்க, வாரத்தின் முதல் நாள்ல ஓதுங்கன்னு சொல்லிட்டு பல இடத்துல பல அறிவிப்பு வந்திருக்கு. காலையில ஒரே ஒரு முறை இந்த துவாவை ஓதிவாங்க. இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
முடியுதா?